தனக்கு எதிராக ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட்டார் என்பதற்காக இந்த நாட்டின் முன்னாள் இராணுவ தளபதி ஒருவருக்கு சிறை தண்டனை பெற்றுக் கொடுத்த மஹிந்த ராஜபக்ஷவும் அவரின் முகாமைச் சேர்ந்தவர்களும் ரணில் விக்ரமசிங்கவின் கைதுக்காக கண்ணீர் வடிப்பதுதான் இந்த நாட்களில் நாம் காணும் மிகப்பெரிய பகுதியாகும். ரணில் விக்ரமசிங்கவின் கைது அரசியல் நோக்கம் கொண்டது என்று எதிர்க்கட்சிகள் கூறுகின்றன. இதனை எதிர்க்கட்சிகள் குறித்தான் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றில்லை. உண்மையாகவே அரச பணத்தை ரணில் விக்ரமசிங்க தனது தனிப்பட்ட செலவுக்காக பயன்படுத்தினார் என்பதை இந்த ஆட்சியாளர்கள் நினைத்திருந்தால் கண்டும் காணாமல் போயிருக்கலாம். ஆனால் ரணில் விக்ரமசிங்க விவகாரத்தில் அவ்வாறு கண்டும் காணாமல் போவதற்கு இந்த ஜேவிபி அரசாங்கத்தினர் தயாராக இல்லை. 2 நாட்களுக்கு முன்னர் பேசிய அமைச்சர் பிமல் ரத்நாயக்க, ரணில் விக்ரமசிங்க 40 வருடங்களுக்கு முன்னர் கைது செய்யப்பட்டிருக்க வேண்டியவர் என்று கூறியிருந்தார். அதாவது இது 40 வருட காத்திருப்பு என்பதே அவர் அவ்வாறு பேசியதன் உள்ளர்த்தமாகும். அந்த வகையில் ரணில் விக்ரமசிங்க செய்ததாக கூறப்படும் பெரிய குற்றச்சாட்டுக்கள், அவர் மீதுள்ள பெரிய குற்றச்சாட்டுக்கள், அதனை நிரூபிப்பதற்கு, சட்ட ரீதியாக நிரூபிப்பதற்கு அதிக காலம் எடுக்கும் என்பதால் அவ்வளவு காலமும் ரணிலை விட்டு வைக்க கூடாது என்பதற்காகவே கையில் கிடைத்த சின்ன குற்றச்சாட்டு ஒன்றில் ரணில் விக்ரமசிங்கவை இந்த ஆட்சியாளர்கள் சிக்க வைத்து உள்ளே போட்டார்கள். இவை குறித்து விரிவாக பேசுவோம் வாருங்கள். வாக்குப்பொட்டி உங்களை அன்புடன் வரவேற்கின்றது.
Puthithu வழங்கும் வாக்குப்பொட்டி.
ரணில் விக்ரமசிங்க சிறந்ததொரு ஜனநாயகவாதி என்கின்ற பேச்சு இருக்கின்றது. எடுத்துக்காட்டாக அவரை கைது செய்து நீதிமன்றத்துக்கு அழைத்து வந்த போது ஊடகவியலாளர்கள் அவர்களின் கடமையை செய்வதற்கு அனுமதியுங்கள் என்று அவர் போலீசாரை கேட்டுக்கொண்டார். இவ்வாறான நிகழ்வுகளால் தான் ரணில் விக்ரமசிங்க ஒரு ஜனநாயகவாதி என்கின்ற முத்திரை அவர் மீது குத்தப்பட்டுள்ளது. மறுபுறமாக ஜனநாயகத்தை காலில் போட்டு மிதித்த ஆட்சியாளர்களில் ஒருவராக ரணில் விக்ரமசிங்கவும் இருக்கின்றார். ஜனநாயகத்தின் திருவிழா என்று கூறப்படும் தேர்தல்களை நடத்தாமல் ரணில் விக்ரமசிங்க பலமுறை போக்கு காட்டியிருக்கின்றார். எடுத்துக்காட்டாக இறுதியாக நடந்த உள்ளூராட்சி சபை தேர்தல் ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியாக இருந்தபோது நடத்தப்பட வேண்டியதாக இருந்தது. அப்போது ரணில் விக்ரமசிங்கவுக்கு அவ்வாறான ஒரு தேர்தல் நடத்தப்பட்டால் அரசியல் ரீதியாக அது அவருக்கு சாதகமற்ற ஒரு சூழ்நிலை காணப்பட்டதால் அவர் அந்த தேர்தலை நடத்துவதற்கு பின்னடித்தார். இது விடயத்தில் உச்ச நீதிமன்றத்தின் பேச்சையும் அவர் தட்டி கழித்தார். தற்போது ஆட்சி அமைத்திருக்கும் ஜேவிபியினரின் பட்டியலில் மன்னிக்கவே முடியாத கடந்த கால ஆட்சியாளர்கள் என்றால் அவர்கள் JR Jayewardene, R Premadasa, Ranil Wickremesinghe ஆகியோரை முக்கியமாக குறிப்பிடலாம்.
ஐக்கிய தேசிய கட்சி ஆட்சி காலத்தில் ஜேவிபி தடை செய்யப்பட்டது. ஜேவிபி உறுப்பினர்கள் அவர்களின் ஆதரவாளர்கள் பட்டலந்த வதை முகாமில் உயிருடன் எரிக்கப்பட்டார்கள் என்கின்ற குற்றச்சாட்டுக்கள் எல்லாம் இருக்கின்றன. இதனுடன் ரணில் விக்ரமசிங்க நேரடியாக தொடர்பு பட்டார் என்கின்ற குற்றச்சாட்டும் இருக்கின்றது. எனவேதான் ரணில் விக்ரமசிங்கவை கிடைத்த சந்தர்ப்பத்தில் பிடித்து உள்ளே போட்டது ஜேவிபி அரசாங்கம். இது மட்டுமல்ல, ரணில் விக்ரமசிங்க தலைமையில் தற்போதுள்ள அரசாங்கத்துக்கு எதிராக ஒரு பொது எதிர்க்கட்சியொன்றை ஆரம்பிக்கப் போவதாகவும் ஒரு கதை இருந்தது. இந்த நாட்டில் நடந்த மிக பெரும் மோசடிகளில் ஒன்று மத்திய வங்கி பிணை முறி மோசடியாகும். நாட்டுக்கு கிடைக்கவிருந்த 1100 கோடி ரூபாய்க்கும் அதிகமான பணம் இதன் மூலம் மோசடி செய்யப்பட்டது. இதற்கு மிக பிரதானமான காரணமாக இருந்தவர் அப்போது மத்திய வங்கியின் ஆளுநராக பதவி வகித்த அர்ஜுன மகேந்திரன். அர்ஜுன மகேந்திரன் சிங்கப்பூர் பிரஜா உரிமையை கொண்டவர். இந்த நாட்டை பொறுத்தவரை, அதாவது இலங்கையை பொறுத்தவரை, இந்த நாட்டில் அரச பதவியொன்றை வகிப்பது என்றால் ஆக குறைந்த அடிப்படை தகைமை அந்த நபர் இலங்கை பிரஜையாக இருக்க வேண்டும். ஆனால் அதையெல்லாம் புறந்தள்ளிவிட்டு அப்போது பிரதம மந்திரியாக இருந்த ரணில் விக்ரமசிங்க சிங்கப்பூர் பிரஜையான அர்ஜுன மகேந்திரனை இலங்கை மத்திய வங்கியின் ஆளுநராக நியமித்தார். பிறகு மத்திய வங்கி மோசடி நடந்தது. அது பற்றிய விசாரணைகள் நடந்தபோது அர்ஜுன மகேந்திரன் சிங்கப்பூருக்கு தப்பிச் சென்றிருந்தார். அப்போது அர்ஜுன மகேந்திரன் எங்கே என்று ஊடகங்களும் நாட்டில் உள்ள எதிர்க்கட்சிகளும் வினவிய போது அர்ஜுன மகேந்திரன் ஒரு திருமண நிகழ்வுக்கு சென்றிருக்கிறார், அவர் திரும்பி வருவார் என்று அப்போது நல்லாட்சியில் பிரதமராக இருந்த ரணில் விக்ரமசிங்க கூறியிருந்தார். அர்ஜுன மகேந்திரன் சிங்கப்பூருக்கு சென்று 10 வருடங்களாகிவிட்டன. ரணில் கூறிய அந்த திருமண நிகழ்வு 10 வருடங்களாக சிங்கப்பூரில் நடந்து கொண்டிருக்கிறதா என்ன? நல்லாட்சி காலத்தில் திகன கலவரம் நடந்த போது இதே ரணில் விக்ரமசிங்க தான் அப்போது போலீஸ் அமைச்சராகவும் இருந்தார் என்பதையும் மறந்துவிட முடியாது. கோட்டாபய ராஜபக்ஷ இந்த நாட்டை நாசமாக்கிவிட்டு தப்பிச் சென்றிருந்த நிலையில் ரணில் விக்ரமசிங்க இந்த நாட்டை மீட்டு தந்தார் என்கின்ற ஒரு பேச்சு இருக்கிறது. அதில் உண்மைகளும் இல்லாமல் இல்லை. ஆனாலும் அரகலய போராட்டத்தின் போது மஹிந்த ராஜபக்ஷ அணியினரின் வீடுகள் தீக்கிரையாக்கப்பட்ட நிலையில் அவ்வாறு பாதிக்கப்பட்ட நபர்கள் என கூறப்பட்டு அந்த ஆட்சியில் இருந்த பலருக்கு ரணில் விக்ரமசிங்க இந்த நாட்டின் கோடிக்கணக்கான பணத்தை கொடுத்து தன்னுடைய அரசியலுக்கு ஆதரவாளர்களாக அவர்களை மாற்றிக்கொண்டார் என்பதையும் அவர்களை மாற்றினார் என்பதையும் நாம் மறந்துவிட முடியாது. அது மட்டுமல்ல, தான் ஜனாதிபதியாக இருந்தபோது தனக்கு ஆதரவளித்த நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு சாராயக்கடை உரிமைகளை அள்ளி வழங்கினார் ரணில் விக்ரமசிங்க என்பதையும் நாம் நினைத்து பார்க்க வேண்டும். இவற்றையெல்லாம் சொல்லி காட்டும் மக்கள் இவரா ஜனநாயகவாதி, இவரா நல்ல ஆட்சியாளர் என்று கேட்கின்றார்கள். ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்டவுடன் இந்த நாட்டின் நீதித்துறையை சந்தேகிக்கும்படி Ranil ஆதரவாளர்கள் குற்றச்சாட்டுகளை சுமத்தி வருகின்றார்கள். குறிப்பாக மஹிந்த ராஜபக்ஷ முகாமைச் சேர்ந்தவர்கள் நாட்டின் நீதித்துறையை குற்றம் சாட்டும் வகையில் பல்வேறு கருத்துக்களை வெளியிட்டு வருகின்றார்கள். ஆனால் இவர்கள்தான் தங்களுடைய, அதாவது மஹிந்த ராஜபக்ஷவின் ஆட்சி காலத்தில் தங்களுக்கு சாதகமான தீர்ப்புகளை வழங்கவில்லை என்பதற்காக இந்த நாட்டின் முதலாவது பெண் நீதியரசர் ஸ்ரானி பண்டாரநாயக்கவை அவமானப்படுத்தி அவரை அந்த பதவியிலிருந்து தூக்கி எறிந்த கயமைத்தனத்தை மஹிந்த ராஜபக்ஷவும் அவரின் முகாமைச் சேர்ந்தவர்களும் செய்தார்கள் என்பதையும், இப்போது ரணிலுக்காக அவர்கள் இந்த நீதித்துறையை குற்றம் சாட்டி முதலை கண்ணீர் வடிக்கின்றார்கள் என்பதையும் நாங்கள் இந்த இடத்தில் ஞாபகமூட்ட விரும்புகின்றோம். ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவாக பேசுகின்ற பலர் முன்னர் ரணில் விக்ரமசிங்கவை திருடன் என்றவர்கள் என்பதையும் நாம் நினைவூட்ட விரும்புகின்றோம். ஆனால் ரணில் விக்ரமசிங்கவுக்கே இந்த நிலை என்றால் தங்களுக்கு என்னாகுமோ என்கின்ற பயத்தில்தான் ரணிலுக்கு ஆதரவான போராட்டம் என்கின்ற பெயரில் இவர்கள் தங்களுக்குள்ளேயே ஒரு பாதுகாப்பு வலயத்தை உருவாக்கி கொண்டிருக்கின்றார்கள். ரணில் விக்ரமசிங்கவுக்கு இன்று நீதிமன்றம் பிணை வழங்கி இருக்கிறது. ஆனாலும் ரணில் விக்ரமசிங்க தேசிய வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றதால் அவரால் நேரடியாக நீதிமன்றத்தில் ஆஜராக முடியவில்லை. ஆனாலும் ஜூம் தொழில்நுட்பம் ஊடாக அவர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டார். அவருக்கு ஏகப்பட்ட உடல்நல குறைவுகள் இருப்பதாக அவருடைய சட்டத்தரணிகள் இன்று நீதிமன்றத்தின் கவனத்துக்கு கொண்டு வந்ததை அடுத்து நீதவான் அவருக்கு இன்று பிணை வழங்கி உத்தரவிட்டார். இது இவ்வாறு இருக்க இன்று நீதிமன்றத்தில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு பிணை கிடைப்பதற்கு முன்னர் எதிர்க்கட்சிகள் இணைந்து ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவாக கொழும்பில் ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்தியிருந்தன. இதை இன்னொரு கோணத்தில் சொன்னால், இந்த ஆட்சியாளர்களுக்கு எதிரான ஒரு சூழ்நிலையை உருவாக்குவதற்காக ரணில் விக்ரமசிங்க விவகாரத்தை இந்த எதிர்க்கட்சிகள் கையில் எடுத்திருக்கின்றன. இந்த இடத்தில் ஒரு கேள்வி இருக்கிறது. ரணில் விக்ரமசிங்கவுக்கு உடல் நலக்குறைவு இருப்பதாக வைத்தியர்கள் கூறுவதை மட்டும் ஏற்றுக்கொள்ளும் ரணிலின் ஆதரவாளர்கள் இந்த நாட்டில் சட்டத்தை அமுல்படுத்துவோர் ரணில் விக்ரமசிங்க பொது பணத்தை, அரச நிதியை தனது தனிப்பட்ட செலவுக்கு பயன்படுத்தினார் என்று கூறுவதை மட்டும் ஏன் ஏற்றுக்கொள்ளாமல் எதிர்த்து கொண்டிருக்கின்றார்கள்? உப்பு தின்றால் தண்ணீர் குடிக்க வேண்டும் என்று ஒரு பழமொழி உள்ளது. ஆளும் ஜேவிபி அரசாங்கம் நிறையவே தண்ணீர் தொட்டிகளை தயார்படுத்தி கொண்டிருக்கிறது போலவே தெரிகிறது. நன்றி நேயர்களே, மீண்டும் மற்றொரு வாக்குப்போட்டி நிகழ்ச்சியில் சந்திப்போம்.
Puthithu வழங்கும் வாக்குப்பொட்டி.